இன்றைய வாரம் நூத்தி முப்பத்தி இரண்டாவது வாரம். சென்ற வாரம் வரை நடுநாட்டு ஸ்தலங்கள் நிறைய ஆஹ், திருப்புகழ் பார்த்து வந்தோம். அதுக்கு முந்தி முன்னாடி கொஞ்ச நாள் தொண்டை மண்டலத்துல இருக்கக்கூடிய திருப்புகழ்களை பார்த்துட்டு வந்தோம். அதன் வரிசையில் இந்த வாரம் சோழ தேசத்துல இருக்கக்கூடிய சில கோவில்கள்ல அருணகிரிநாதர் பாடியுள்ள திருப்புகழ்களை பார்க்க உள்ளோம். இன்று தொடங்கி கரெக்டா ஆடி கிருத்திகைக்கு ஒரு விராலிமலை திருப்புகழ் வரணும் அப்படின்னு ஒரு அவா. அடுத்த வாரம் சனிக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன் ஆடி கிருத்திகை. ஸோ இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அடுத்த நாள் நினைக்கிறேன். ஸோ அது சோழ தேசமா வயலூரோ இல்லை விராலிமலையோ இருக்கணும் அப்படின்னு யோசிச்சேன். அதற் அதன் அடிப்படையில் சோழ தேசத்துல இருக்கக்கூடிய சில திருப்புகழ்கள் நம்ம நிறைய பார்க்கவே இல்லை. ஆக்சுவலா சோழ தேசத்துல இருக்கக்கூடிய திருப்புகழ் என்னைக்கு முன்ன ஒரு திருவானைக்காவல் திருப்புகழ் பார்த்திருக்கோம், சிதம்பரம் திருப்புகழ் அப்பப்போ பார்ப்போம். அதை தாண்டி வந்து சோழ தேசத்துல வந்து வேற திருப்புகழ் நம்ம பார்த்ததை வயலூர் திருப்புகழ் பார்த்திருப்போம், விராலிமலை ஒன்று ரெண்டு பார்த்திருக்கோம். ஆனா நிறைய ஸ்தலங்கள்ல நிறைய அழகான திருப்புகழ்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு பச்சையொன்கிரி மாமலைன்னு திருநள்ளாறு திருப்புகழ் இருக்கு, திருவாரூர்ல ஒரு மூணு நாலு திருப்புகழ் இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி நிறைய ஊர்கள் உண்டு. சோழ தேசத்து போல சோழ தேசத்தை பத்தி அருணகிரிநாதர் நாதபிந்து கலாதி நமோ நம சோழ மண்டலம் எப்படிப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்லி சொல் கூறுகின்றார் அருணகிரிநாதர். அப்படி சோழ தேசத்துல இருக்கக்கூடிய சில திருப்புகழ்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அவா. அதன் அடிப்படையில் இன்றைய திருப்புகழ் ஸ்ரீவாஞ்சியம், அதாவது திருவாஞ்சியம்னு சொல்லுவோம், ஸ்ரீவாஞ்சியம்னு சொல்லுவோம். வாஞ்சநாதர், மங்களாம்பிகை சமேத வாஞ்சநாதர், திருவாரூருக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்தலம். ஆஹ் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரை திருவாரூர்ல இருந்து மாயவரம் போற ரூட்ல வரும்னு நினைக்கிறேன். மரண பயம் போகக்கூடிய ஒரு ஸ்தலம் ஸ்ரீவாஞ்சியம். மோட்சஸ்தலம், அதாவது முக்தி வேணும்னா அந்த இடத்துல வேண்டிக்கிட்டா முக்தி அடையும். முக்தி அடையக்கூடிய ஸ்தலம், அதாவது முக்தி ஸ்தலங்கள்னு அருணகிரிநாதரும் சொல்றாரு நிறைய இடத்துல. இந்த இடத்துக்கும் முக்தி அடையக்கூடிய ஸ்தலம்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். ஸ்ரீவாஞ்சியம் இந்த திருப்புகழ்ல இன்னொரு அழகான ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் கருத்த தலைன்னு முன்ன ஒரு திருப்புகழ் பார்த்தோம். அது வடவேங்கடத்திலிருந்து வந்த பெருமாளே, அது குகையில் தோன்றிய பெருமாளேன்னு சொல்லி முடிப்பார் அருணகிரிநாதர். இந்த இடத்துல திருப்பதி வடவேங்கடத்தில் உரை பெருமாளேன்னு சொல்லி முருகன் சொல்லுவார், சொல்வது உண்டு. இந்த இடத்துல வடவேங்க வேங்கடத்துல இருப்பவர் விஷ்ணு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய திருப்புகழ் இந்த திருப்புகழ். அப்படி ஒரு நடுவுல நடுவுல ஒரு லைன் வரும். ஆஹ் ஸ்ரீவாஞ்சியம் மரண பயம் போக்கக்கூடிய ஒரு இடம். வாஞ்சநாதர்னு பேரு. வாஞ்சை அதாவது பிரியம் இருக்கக்கூடிய, பிரியமா இருப்ப இருப்பவர். வாஞ்சைக்கு ஒரு மீனிங் பிரியம்னு வரும். இந்த இடத்துல அருணகிரிநாதர் ரெண்டு இடத்துல வாஞ்ச அப்படின்ற ஒரு இதை வந்து யூஸ். பின்னாடி ஸ்ரீவாஞ்சிய திருவாஞ்சியத்தில் அமர்ந்த பெருமாளேன்னு சொல்ல சொல்வது இடத்துல ஒரு வாஞ்சம் வரும். முன்னாடி ஒரு இடத்துல வாஞ்சை, தன தன வாஞ்சை மிக்கு உடனடி துழ நினையாரே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பிரியமானது எப்படி பிரியத்தோடைய அதுல இருக்கக்கூடிய ஆசைக்கு பின்னாடி கெடுதல் என்னன்ற இருப்பது போல இந்த இடத்துல வாஞ்சை அமைஞ்சிருக்கும். இந்த வாஞ்சையே ரெண்டு இடத்துல இந்த பாட்டுல முன்ன ஒரு இடமும் பின்னா ஒரு கடைசியில ஒரு இடத்துல வேற வேற மீனிங். அங்க அந்த ஊரை குறிக்கும். ஏன்னா அந்த சுவாமிக்கு வாஞ்சநாதர்னு பேரு. முன்ன இடத்துல ஆசை, ஆசையினால் இருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு சொல்லுவதாக இருப்பதனால் அந்த இடத்துல ஒரு வாஞ்சை வரும்.
இந்த வழக்கம் போல அருணகிரிநாதருடைய எல்லா பாட்டுகளும் நல்ல அழகான ஒரு சந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கள் தான். இந்த பாட்டும் நல்ல அழகான ஒரு சந்தம் இருக்கும். கொஞ்சம் அந்த இமேஜரி முதல்ல சொல்லும்பொழுது அருணகிரிநாதர் கொஞ்சம் இமேஜரி லைட்டா மாத்திர சாதாரண ஆளை பத்தி சொல்லாம ஒரு ராஜா பத்தி சொல்லிட்டு வருவார். இப்படி பண்ணுவார், அவ்வளவுதானே தவிர ராஜா வாழ்க்கிற வா இருக்க வாழற வாழ்க்கை கூட நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இபமாந்தர்ன்ற பாட்டு ஆரம்பம். இபமாந்தர் சக்கரபதி செறி படையாண்டு சக்கர வரிசைகளிட வாழ்ந்து திக்கு விஜயமன் அரசாகி. அப்படின்னா என்ன? அரசனானவன் எப்படி அரசனாகின்றான்? திக்விஜயம் செய்யணும். திக்விஜயம் இந்த இடத்துல சொல்ற திக்கு விஜய மண் அரசனாகி, இந்த மண்ணுக்கு அரசனாகின்றான். திக்விஜயம் செய்து, திக்விஜயம் செய்வதற்கு என்ன பண்றான்? இபமாந்தர், அதாவது இபம்னா யானை, மாந்தர்னா வந்து ஆட்கள், யானை படையும் ஆட்கள் படையும் நிறைய இருக்கும். அந்த இதெல்லாம் வைத்து சரி சக்கரபதி, அதாவது இதற்கெல்லாம் பதியாக இருந்து, அதாவது இபமாந்தர், இபமாந்தர் சக்கரம் அப்படின்னா சக்கரம்னா இந்த இடத்துல ஒரு அஹ் கூட்டம்னு எடுத்துக்கலாம். செரி படையாண்டு, அந்த முழு படைக்கு படையையும் ஆண்டு வந்து சரி அழகா நிறைய இருக்கக்கூடிய அந்த படை செரி படை அப்படின்னா அந்த செரினா வந்து செறிவானது, செறிவானதுன்னா அபண்டன்ட், நிறைய இருக்கக்கூடியது. சக்கர வரிசைகளிட வாழ்ந்து திக்கு விஜய மண் அசைவாகி, தனது ஆணைப்படி சக்கர வரிசைகள், அதாவது உன்னுடைய அந்த வேலையை செய்வதற்கு பல பேர் உண்டா, அடியாட்கள் எல்லாம் உண்டா. அந்த அடியாட்கள் எல்லாம் வைத்து வேலை முறைகளை முறைகளை நடத்த பல அடியாட்கள் உண்டு. அவர்களை எல்லாம் வைத்து, அதாவது இந்த படையெல்லாம் வைத்து திக்விஜயம் இது மண் அரசாகி இருமாந்து வட்ட அணையும் இசை விரி சார்ந்து, ரொம்ப அழகா இருமாந்துன பெருமிதத்துடன், பெரும் பெருமிதத்துடன் செருக்குடனும் அவன் என்ன பண்றான், அந்த ராஜாவானது ஆட்சி செய்கின்றான். ஆட்சி செய்யும் போது என்ன பண்றான், அப்படியே வந்து வட்ட அணைமிசை விரி சார்ந்து, ஒரு ராஜானா எப்படி கெத்தா வந்து ஒரு திண்டு ஒண்ணு சைட்ல வச்சு அந்த திண்டு மேல இப்படி நல்லா ஜாலியா சாஞ்சுக்கணும். அதுதான் அருணகிரிநாதர் இங்க சொல்றாரு, இருமாந்து வட்ட அணைமிசை விரி சார்ந்து, அதாவது அந்த இப்படி சாஞ்சுக்கிறானா எது மேல அப்படின்னா அந்த குஷன் ஒரு சைட்ல திண்டு மாதிரி இருக்குது, திண்டு மேல சாஞ்சுக்கிறான். அணைமிசை விரி சார்ந்து வட்டமா இருக்கக்கூடிய அந்த அந்த திண்டு மேல வெற்றி மலர் தொடை, அது என்னன்னா அவன் வந்து வாகை பூ நிறைய சூடி இருக்கா, அதாவது வெற்றி நிறைய சூடி மலர் தொடை, ம தொடைனா இந்த இடத்துல கார்லன் மாலை, மலர் மாலையை, வெற்றி மலர் மாலையை பலதை பல வெட்டி சூழ்ந்துள்ளான் அந்த அரசன். எழிலார்ந்த பட்டி வகை பரிமள லேபம், பட்டாடை நிறைய வைத்துக் கொண்டிருக்கின்றான். பட்டி வகைனா வந்து பட்டாடை. ஆஹ் பரிமள லேபம், பரிமள லேபம்னா ஆஹ் அழகான ஒரு வாசனை திரவம் நிறைய வந்து அவன் மேல இருக்கு. ஒரு ராஜானா அப்படிதான் இருக்கணும். ராஜானா வந்து ரோட்ல போற மாதிரி ஹவாய் சப்பல் போட்டு போக மாட்டாங்க. அதனால ராஜாவுடைய ஒரு ஒரு கேரக்டர் எப்படின்னா அந்த பரிமள லேபம், அந்த மாதிரி ஒரு நல்ல பர்ஃபியூம் கிர்ஃபியூம் எல்லாம் நல்லா போட்டு நல்லா ஜம்முன்னு வந்து இருந்து தப்பனாங்க ரத்ன அணிகலன், அவனுடைய அந்த அவன் மேல போட்டிருக்கிற நெக்லஸ் எப்படி இருக்கு, அந்த ராஜா போட்டிருக்கிற நெக்லஸ் எப்படி இருக்குன்னா தப்பனாங்க, தப்பனம்னா சூரியன், சூரியனுடைய ஒளியானது எப்படி இருக்கோ அந்த ஒளிக்கு நிகரான ரத்ன அணிகலன்கள் நிறைய அந்த மாதிரியான வைர வைடூரியங்கள் எல்லாம் போட்டிருக்கான். இவை சேர்ந்து விச்சு வடிவது. எப்படி இருந்தா முன்ன சின்ன குழந்தையா இருக்கும் போது ஒரு சின்ன விதையா இருந்தது, விதையில இருந்து இப்படிப்பட்ட ராஜாவாயிருக்கான். ஆகி ஆனாலும் என்ன ஆகுது கடைசி காலத்துல அவனுக்கும் தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவனுக்கும் ஒரு நாள் வந்து அடியானது சறுக்குகின்றது. இந்த அடி சறுக்கும் பொழுது அவனுக்கும் சுத்தி நிறைய சூழ்ந்து பந்து மித்திரர்கள் எல்லாம் சூழ்வார்கள். சூழ்ந்து உயிரானது நழுவிய போது இப்படி ராஜா வந்து நிறைய பெரிய நெக்லஸ் போட்டுக்கிட்டாரு, இப்படி நல்லா நின்னாரு, நிறைய படை இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்றதுனால ராஜா பெரியாள் அப்படின்னு சொன்னனால ராஜா வந்து செத்து போனதுக்கு அப்புறம் அந்த இது இது தூக்கி அந்த பாடியை தூக்கி ஷோகேஸ்ல வைக்கலாம்ப்பான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கடைசியில அந்த உடலானது போகதான் போகுது. இல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராஜாவை நான் வச்சு, இதே யூரோப்ல எல்லாம் சில சமயம் போனா அங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செயின்ட் மிரக்கல்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர்ல அந்த கல்ச்சர் கிடையாது. அந்த ஊர்ல என்னன்னா அதை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி அதை அப்படியே கடைசி வரையும் வச்சிருப்பாங்க. நமக்கு அந்த உடலானது, உடலை விட்டு உயிர் போச்சுன்னா அந்த உடலுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார் பாட்டி, ஒருத்தருக்கு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி போனதுக்கு அப்புறம் பாட்டி பாட்டின்னு ஒரு தடவை சொல்லுவோம். ரெண்டு நாள் கழிச்சு அந்த பாட்டி போனதுக்கு அப்புறம் அந்த பாட்டியை வீட்டுல வச்சுக்க முடியுமா? கிடையாது. இந்த பாட்டி வந்து அந்த அந்த பாட்டி இல்ல, போயாச்சு, அந்த சத்தானது போயாச்சு. போனதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு உடம்புன்னு தான் சொல்லுவோம். எப்போ உடம்ப எடுப்போம் அப்படின்னு தான் சொல்லுவோம். எப்போ பாடி எடுப்போம் அப்படின்னு கேட்பாங்க. பாட்டி எப்போ எடுப்போம்னு சுத்தி இருக்கிறவங்க ஒரு அன்புக்காக கேட்பாங்களே வழி அந்த இடத்துல பாட்டி இல்ல, போயாச்சு. தழல் தாம் கொளுத்தி இட, இப்படிப்பட்ட உடம்பானது தழல் தாம் கொளுத்தி இட, தழலானது அதாவது ஆஹ் தீயானது அதை சுட்டி எரிக்கிறது. ஒரு பிடி சாம்பல் பட்டது அருகிலர். அப்படிப்பட்ட ராஜாவானவன் ஒரு பிடி சாம்பலாக கடைசியில மாறினான். இது யாருக்கும் தெரியாம போச்சே. இதுவும் எப்படி இருக்குன்னா ஒரு எஃபிமெரல், எஃபிமெரல்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அப்படின்னா ரொம்ப டெம்போரல், இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்ல, நேத்து இருக்கிறது இன்னைக்கு இல்ல, அப்படி ரொம்ப சிறிது காலமே இருக்கக்கூடியது இந்த உயிர். யாரா இருந்தாலும் இதுக்காக தான் இந்த அருணகிரிநாதர் இந்த ராஜாவை வந்து சொல்றார். எப்படி ஒரு அரசனுக்கே இப்படி ஆகுதுன்னு சொல்றார். மா குரு தனஜன யௌவன கர்வம் அப்படின்னு சொல்லி பக பஜகோவிந்தத்துல ஒரு இடம் வரும். மா குரு செய்யாதே, எது மேல கர்வம்? தனஜன யௌவனம், தனம் இங்கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஜனம் என்னை சுத்தி நிறைய மக்கள்கள் இருக்காங்க, அதாவது நான் ஏவினா நான் செய்யக்கூடிய நான் சொல்லக்கூடிய காரியங்களை செய்வதற்கு வேலையாட்கள் இருக்கின்றார்கள். யௌவனம் அதாவது யூத்னஸ், அதாவது அழகு, அழகு, இது மூணு ஒரு நாள் போக போகுது. யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாம் கால சர்வம், காலனானவன் என்ன பண்ணுவான், ஹரதி நிமேஷா ஒரே நிமிஷம் தூக்கி போயிடுவானா அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்டதானது சம்சாரம் சொல்லி பஜகோவிந்தத்துல ஒரு லைன் வரும். அதே இருக்கு, ஒரு பிடி சாம்பல் பட்டது அருகிலர் தன வாஞ்சை மிக்கு உடன் உணடி தொழ நினையாரே. தன தன வாஞ்சை மிக்கு, அதாவது வாஞ்சையானது எங்க இருக்குது, பிரியமானது எங்க இருக்குன்னா தனத்து மேல இருக்கு. மிக்கு உணர உணடி தொழ நினையாரே, உன்னுடைய அடியை தொழாமல் இருக்கின்றார்களே முருகா என்று அருணகிரிநாதர் ஒரு விண்ண ஒரு கேள்வியை வைக்கின்றார் இந்த இடத்துல. அடுத்த பின்னாடி என்ன சொல்றார், உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்களுக்கு பாண்டவர்க்கு வரதன் மை உருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேஷன் உலகின்ற பச்சை உமை அண்ணன் வடவேங்கடத்தில் உரைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதலன் மருகோனே திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன மருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முகவேலா திரை பாய்ந்த பத்ம தட வயலியில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே.
ஆலயங்கள் நிறைய. உபசாந்த, உபசாந்தன்னா மனமைதி கொண்ட, குருகுல குருவம்சத்தில் பிறந்த பாண்டவர்களுக்கு வரதன், பாண்டவர்களுக்கு வரதனாக துணை புரிந்தவன். மை உருவோன் எப்படி இருக்கு அவன் கலர், விஷ்ணுவுடைய கலர் எப்படி இருக்குன்னா மை எப்படி ஒரு கரு ஒரு மை எப்படி அந்த கலர் எப்படி இருக்குமோ அந்த அந்த ஒரு கலர், my மைக்கு என்ன கலரோ அந்த காஜலுக்கு என்ன கலரோ அந்த கலர். My உருவோன் பிரசித்த, ரொம்ப ரொம்ப பிரசித்தமானவன். அருணகிரிநாதருடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து வடமொழி தென்மொழி எல்லா சொற்களையும் உள்ள யூஸ் பண்ணியிருப்பார். இந்த இடத்துல பார்த்தா உபசாந்த, சித்த, குருகுல, பவ, பாண்டவர்க்கு வரதன். இதுல பார்த்தா எல்லா இட எல்லா லைனும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வரிசையா சொல்லிட்டேன் வார்த்தைகள். ஆறு வார்த்தை, ஆறு வார்த்தையும் வடமொழி வார்த்தைகள். மை உருவோன் எப்படி அந்த இடம் மட்டும் தான் தமிழ் வருது. திரும்பியும் பிரசித்த, ரொம்ப பிரசித்தமானவர் வடமொழி சொல். திரும்பியும் நெடியவன், இங்க திரும்பி தமிழ் சொல். நெடியவன்னா வந்து நெடியமால் உயர்ந்தவன். ஹிருஷிகேஷன், ஹிருஷிகேஷன் ஒரு அழகான ஒரு வார்த்தை விஷ்ணுதாஸ் நாமத்துல நாற்பத்தி ஏழாவது நாமான்னு நினைக்கிறேன். அப்புறமேயோ ரிஷி ஹிருஷிகேஷ பத்மநாபோ அமரப்பிரபு அப்படின்னு அந்த வரிசையா நாலு லைன் வரும். அந்த இடத்துல ஹிருஷிகேஷ வரும். ஹிருஷிகேஷ அப்படின்னா ஹிருஷிகா, ஹிருஷிகன்னா வந்து உள்ள இருக்கக்கூடிய இந்திரியங்கள், அதற்கான ஈசன், இந்திரியங்களுக்கு ஈசன். அதாவது எப்படி எடுத்துக்கணும்னா இந்திரியங்களை ஜெயித்தவன் அப்படி எடுத்துக்கலாம், ஒரு மீனிங் வரும். இன்னொரு மீனிங் எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம பக்தர்களுடைய இந்திரியங்கள், அதாவது கண், மூக்கு, காது, செவி, ஆஹ் செவி, இது பேச்சு, இது எல்லாத்தையும் அவன் பக்கம் திருப்புவானா, பக்தர்கள் இல்லாதவர்களை அவங்க பக்கம் திருப்பி திருப்ப வச்சிருவானா அந்த செவிகள் இதெல்லாம். அப்படி அவன் வந்து அதற்கான அதிபதியா இருக்கான். அந்த அந்த பஞ்சேந்திரியங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றான். அதிபதினா என்னன்னா ஒருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சேந்திரியத்துக்கும் அவன் தான் அதிபதி. அவன் தன் மூ தன் மீது அந்த அந்த பஞ்சேந்திரியங்களை டைரக்ட் பண்றதும் அவனே அப்படின்னு சொல்வதாகவும் ஒரு மீனிங் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட விஷ்ணு ஹிருஷிகேஷன் உலகீன்ற பச்சை உமை அண்ணன், உமாதேவிக்கு அண்ணனாக விளங்குகின்றான். எப்படிப்பட்ட உமாதேவி? இங்க மை உருவோன்னு சொன்னாரா, இங்க பச்சை உமைன்னு சொல்றார். பச்சை கலர்ல இருப்பா, பச்சையான மீனாட்சி, அவளுக்கு அண்ணன். உலகின்ற, அவள் யார்? உலகத்தையே ஈன்ற அண்ணன், வடவேங்கடத்தில் உறைபவன், திருமலையில் இருப்பவன் சொல்லி அருணகிரிநாதர் இந்த இடத்துல சொல்றார். இது எதற்கு இந்த பாட்டுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பார்த்தாலும் ஒரு சர்ச்சை ஒண்ணு இருக்கும், திருப்பதியில இருக்கிறது முருகனா விஷ்ணுவா அதுவா இதுவான்னு. அருணகிரிநாதர் இங்க அப்பட்டமா கிளியரா வடவேங்கடத்தில் இருக்கக்கூடிய அந்த அர்ச்சா திருமூர்த்தி விஷ்ணு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் ஒரு முருக பக்தர் இவர் சொல்லிட்டார். வடவேங்கடத்தில் உரைபவன். ஓகே, உரை சார். அப்ப அந்த பாட்டுல சொன்னாரே குகை வழி தோன்ற தோன்றிய பெருமாளேன்னு சொன்னாரே அப்படின்னு அருணகிரிநாதருக்கு சில வேற விதம் அவ வந்து விஷ்ணு பார்த்தாலும் முருகன் மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். இன்னொரு இடத்துல முருகன் கோவில் இருக்கு, அதனால அப்படி சொல்லியிருக்கலாம். இது மாதிரி பல வியூகங்கள் உண்டு. ஆனா இந்த இடத்துல சொல்லும்போது வடவேங்கடத்தில் உரைபவன் சொல்லி விஷ்ணுவை தான் சொல்றார். இந்த பாட்டு வந்து ரொம்ப அதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு இது. உயர் சாரங்க சக்கர கரதலன் மருகோனே, சாரங்கத்தை அதாவது சாரங்கம் என்கின்ற வில்லை கையில் வைத்துள்ளவன் வைத்துள்ளவன் ஆஹ் சக்கர கரதலன் கையில சக்கரம் வச்சிருக்கான், சுதர்சன சக்கரம். அப்படிப்பட்ட விஷ்ணுவின் மருகோனே திரிபுராந்தற்கு வரசுத, திரிபுரத்தை அழித்த சிவபெருமானுக்கு வரசுத அவனுடைய பையனே. ஆஹ் சிவபெருமான கூப்பிடுற, கூப்பிட்டு வா வா அப்படின்னு சொன்னோடனே முருகன் அப்படியே ஓடி வராராம். அந்த லைன் தான் டக்குன்னு ஞாபகம் வரும் இந்த இடத்துல சொன்ன போது. ஆஹ் இஹாயாகி வச்சேஹி அஸ்தான் பிரசாரியா அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய புஜங்கத்துல ஒரு லைன் இருக்கு. அது அதுபடி திரிபுராந்தக திரிபுராந்தகர்க்கு வரசுதன் ரதிகாந்தன் மைத்துன மருகா. ரதிகாந்தன், ரதி ரதியுடைய காந்தன், ரதியுடைய ஹஸ்பண்ட், ரதியுடைய கணவன் யார் என்றால் மன்மதன். மன்மதனுக்கு மைத்துனன். ஏன்னா வந்து அவர் வந்து விஷ்ணுவுடைய புதல்வன் ஆக இருப்பவர் நம்முடைய ஆஹ் மன்மதன். முருகப்பெருமான் வந்து இவருடைய மா முருகப்பெருமான மாமா வந்து நம்ம விஷ்ணு, விஷ்ணுவுடைய பையன் வந்து இவருக்கு மைத்துனர். அதனால ரதிகாந்தன் மைத்துனன் முருகா, முருகான்னு ஒரு பேர் சொல்லிட்டார். திரள் பூண்ட, அதாவது அஹ் வீரத்தை பொருந்திய சுப்பிரமணியா. எப்பொழுதும் ஒரு குள் கேள்வி வரும், முருகன் வேற சுப்பிரமணியன் வேறவா, இப்படி எல்லாம் இருக்கா, இவர் வேற, அவர் வடநாட்டு சுவாமி, இவர் தென்னாடு சுவாமி எல்லாம் இருக்கு. அருணகிரிநாதர் போல ஒரு பக்தர் கிடையாது. அருணகிரிநாதர் இந்த இடத்துல திரள் பூண்ட சுப்பிரமணியன் தான் பாட் பாட்டுல எழுதியிருக்கார். அவர் பேர் சுப்பிரமணியன் எழுதிட்டார். அப்புறம் சண்முக, சண்முகன்னு ஒரு ஒரு பேர் எழுதிட்டார். வேல வேலா திரை பாய்ந்த பத்மதட வயலில், அதாவது திரை பாய்ந்த, அதாவது நிறைய இருக்கு, ஆஹ் கடல் போன்று நிறைய குளங்கள் இருக்கக்கூடிய அந்த குளங்கள்ல என்ன இருக்குன்னா பத்மம், அதாவது ஆஹ் லோட்டஸ், கமலம், தாமரையானது நிறைய இருக்கான். தாமரை இருக்கக்கூடிய அந்த வயலில், வயலூரில் வேந்த வேந்த அந்த அங்க இருக்கக்கூடிய வேந்தனே முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில், முக்தியே அளிக்கக்கூடிய திருவாஞ்சியத்தில், திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே, அங்கே தேவர்களால் வழிபட வழிபடப்பட்ட பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பாட்டு, திருவாஞ்சியம் பாட்டு. ஸ்ரீவாஞ்சியம் என்பது திருவாரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். வாஞ்சநாதர், மங்களாம்பிகை சமேத வாஞ்சநாதர், அந்த இடத்துல அருணகிரிநாதர் இந்த பாட்டு எழுதியிருக்கார். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த சீரீஸ்ல பார்க்கக்கூடிய முதல் சோழ நாட்டு ஸ்தலம், சோழ தேசத்தோட முதல் ஸ்தலம். அடுத்த வாரம் வேற ஒரு சோழ தேச ஸ்தலம் பார்ப்போம். இந்த வாரம் இந்த திருவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியம், ஆஹ் மரண பயம் போக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த பாட்டை நான் வந்து காம்போஜி ராகத்துல பாடி காமிக்கிறேன். ஒரே நிமிஷம்.
உம் இபமாந்தர் சக்கரபதி செறி படையாண்டு சக்கர வரிசைகள் இடவாழ்ந்து தீக்கு விஜயமன் அரசாகி இருமாந்து வட்டவனை மிசை விரிசார்ந்து வேற்றி மலர் தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிமளலே பல் தபனாரத்ன வணிகளல் இவை சேர்ந்த வேச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழு விய போது தழல் தாங்கொழுத்தீட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகில தனவாஞ்சை மேக்கு நடி தோழ நீனையாரே. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன்மையுருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சையுமையல்லல் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதளன் மருகோனே. திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன்மை துண முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய ஷண்முகவேலா திரை பாய்ந்த பத்ம தடவயலில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சிய தில்லமரர்கள் பெருமாளே. தபனாங்க ரத்னமணிகளல் இவை சேர்ந்த வேச்சு வடிவது அமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தான் கொளுத்திட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகில தனவாஞ்சை மே குணடி தோழ நீனையாரே. திருவாஞ்சிய தில்லமரர்கள் பெருமாளே. ஏ ஏ.